கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான்.
தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான்.
அதோடு கூட நியாயாதிபதிகள் 8வது அதிகாரம் அதனுடைய 22, 23 வசனங்களை வாசிக்கலாம்.
அப்பொழுது இஸ்ரவேல் மனுஷர் கிதியோனை நோக்கி, நீர் எங்களை மீதியானியர் கை நீங்களாக்கி விட்டபடியினால் நீரும் உம்முடைய குமாரரும் உம்முடைய எங்களை ஆளக்கடவீர்கள் என்றார்கள்.
நீர் எங்களை மீதியானியர் கைக்கு நீங்களாக்கி விட்டபடினால் உம்முடைய குமாரனின் குமாரனும் எங்களை ஆளக்கடவீர்கள் என்றார்கள். 23வது வசனம்.
அதற்கு கிதியோன், நான் உங்களை ஆள மாட்டேன், என் குமாரனும் உங்களை ஆள மாட்டான், கர்த்தரே உங்களை.
கர்த்தரே உங்களை ஆளுவாராக என்றான். கரங்களை உயர்த்தி சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ரெண்டு வார்த்தைகளை தான் ஆவியானவர் கடந்த நாளிலே காண்பித்து தந்து இடைபட துவங்கினார். 11வது வசனம் 6:11 வாசித்தோம். கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிக்கும்படி அவன் மறைந்திருந்து போரடித்தான் என்று. அதே கிதியோனை கொண்டு அடுத்த ஒரு வார்த்தையை வாசித்தோம். அவன் மீதியானியரின் கைக்கு ஜனத்தை நீங்களாக்கி ரட்சித்தான் என்று. ஹல்லேலூயா. பயந்து கோதுமையை தப்புவிக்கணும்னு மறைந்து பயந்து போரடித்தவனை எல்லா கண்களுக்கு முன்பாக நிறுத்தி அந்த கோதுமையை தப்புவிக்கிற தடையாய் எவன் இருந்தானோ அவனை முறியடித்து கர்த்தர் அவனை எல்லா கண்களுக்கு முன்பாக வெளிப்படுத்தினார். இன்றைக்கு கர்த்தர் பேச போகிற வார்த்தை இதுதான். மறைந்திருக்கிற உன்னை கர்த்தர் வெளிப்படுத்த போகிறார். விசுவாசிக்கிறவங்க மாத்திர சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். மறைந்து போரடித்தவனை அவர் வெளியரங்கமாக்குகிறார். ஹல்லேலூயா. மறைந்து போரடிக்கும் போது மீதியானியர் இருந்தார்கள். ஆனா அவனை வெளிப்படுத்தின பிறகு எவன் தடையா இருந்தானோ அவன் அதன் பிறகு இல்லை. இயேசுவின் நாமத்திலே இந்த வார்த்தையை அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஆமென், உங்கள் குடும்பத்திலே கர்த்தர் உங்களை முன்னிறுத்தி தடையா இருக்கிற அநேக காரியங்களை கர்த்தர் நிர்மூலமாக்க போகிறார் என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். இந்த வார்த்தையை தியானிக்கும் போது ஆண்டவர் இடைப்பட்டது இதுதான். நீ மறைந்திருந்தது போதும், வெளியே வான்றார். நீ மறைந்திருந்தது போதும், நீ வெளியே வா. ஆமென். நீங்கள் மறைந்திருந்தது போதும், இனி கர்த்தர் உங்களை சில கண்களுக்கு முன்பாய் காண்பிக்க போறார். எலியாவினிடத்தில் வந்து சொன்னார், 1 ராஜாக்கள் 18:1, அநேக நாள் சென்று 3 வருஷமாகையில் கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி, நீ போய் ஆகாபுக்கு உன்னை காண்பி என்றார். ஏன் காண்பிக்கணும்னா, நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்றார். ஆமென். பல நாட்களாய், அது அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது, அநேக நாள் சென்று 3 வருஷமாக, அதாவது பல நாட்களாகிவிட்டது, பல வருஷங்களாகிவிட்டது. சில காரியத்துக்கு இன்னும் முற்றுப்புள்ளி வைக்க முடியல. என் குடும்பத்துல, என் பிள்ளைங்க வாழ்க்கையில நான் எதிர்பார்க்கிற சில காரியங்கள், ஆமா, இந்த காரியத்துக்கு இன்னைக்கு ஸ்டாப் ஆயிரும், இந்த காரியம் இதோட முடிஞ்சிரும், இதோட முடிஞ்சிரும், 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 முடிஞ்சிரும் பார்த்து மறைமுகமாய் நாம் சில காரியத்தை தேவ சமூகத்தில் செய்து கொண்டிருக்கிறோம். இன்று கர்த்தருடைய ஆவியானவர் சில உள்ளத்திற்கல்ல, பல உள்ளத்திற்கல்ல, அத்தனை பேருக்கு சொல்லுகிற வார்த்தை, நீ மறைந்திருந்தது போதும், உன்னை கொண்டு சில காரியத்திற்கு கர்த்தர் முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ஆமென் என்று சொல்லி கர்த்தருக்கு மகிமை. இனியும் நீ மறைந்திருக்க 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 தடைபட வேண்டியது தடைபட்டு கொண்டுதான் இருக்கும். இனியும் நீ மறைந்திருக்க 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 உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டியது நடக்காமலே போய் கொண்டிருக்கும். இனியும் நீ மறைந்திருக்க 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 உன் குடும்பத்துல நீ பார்க்கணும் இருந்த அநேக காரியத்தை உன்னால பார்க்க முடியாமலே போய்விடும். ஹல்லேலூயா. நீ மறைந்திருந்தது போதும், நீ வெளியே வா. ஒரு எலியா வந்து நின்ற பிறகு மொத்த பாகால் தீர்க்கதரிசிகளுக்கும் ஆண்டவர் ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். ஒரு தாவீது வந்து நின்றதும் 40 நாள் வந்து நின்ற கோலியாத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். ஒரு மோசே வந்து நின்றதும் 430 வருஷம் அடிமைப்படுத்தின பார்வோனுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். இப்படி செய்தவர் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். என் நிமித்தம் சில முற்றுப்புள்ளி கர்த்தர் வைக்க போறார்னு விசுவாசிக்கிறவங்க சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் என்ன வச்சு செய்ய போறாருங்கிறது நான் செய்திக்குள்ள போகும்போது தெரியும். ஆமென். ஆனா இன்னைக்கு இந்த சத்தம் உங்க காதுல கேக்குதுன்னா உங்க குடும்பத்துல உங்களை தான் முக்கிய புள்ளியா வச்சிருக்கார். முற்றுப்புள்ளி வைக்க நீ தான் முக்கிய புள்ளி. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, முற்றுப்புள்ளி வைக்க நீங்க தான் முக்கிய புள்ளி. ஆமா, சில சொல்லுவாங்க இவன் தான் முக்கிய கைதி அப்படி சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆமா, அதனாலதான் சத்துரு உங்களை ரொம்ப போராடுறான். உங்க குடும்பத்துல உங்களுக்கு ஏன் ரொம்ப போராட்டம்னு நீ தான் முக்கியமான புள்ளி. ஆமென். அதாவது முக்கியமான ஆட்கள், முக்கியம் இல்லாத ஆட்கள் கிட்ட சத்துரு போகவே, முக்கியமான ஆளு இந்த குடும்பத்துல இவாதான் பிரச்சனைனா, இந்த குடும்பத்துல இவன் தான் பிரச்சனைனா வேற யாரையும் டார்கெட்டே பண்ண மாட்டான். ஏன்னா அவன் இந்த டைம் எல்லாம் வேஸ்ட் பண்றான், பண்ண மாட்டான். சும்மா இன்னொருத்தங்களை போய் செலக்ட் பண்ணி அப்படி வேஸ்ட் பண்ண, நம்ம தான் டைம் வேஸ்ட் பண்ணுவோம். பார்க்க வேண்டியவரை பார்க்காம பார்க்க கூடாது அத்தனை பேரையும் பார்த்து டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு கடைசியில தோன்றுது ஆண்டவரே உம்முடைய முகத்தை. ஆனா அவன் அப்படி கிடையாது.
அவன் சரியா பார்த்தடிக்கிறான். ஹல்லேலூயா. முக்கியமான புள்ளியை தான் கை வைப்பான். அதே போலதான் அன்பு சபையை இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றேன், நீ தான் உன் குடும்பத்துக்கு முக்கியமான புள்ளி. எதுக்கு ஆண்டவரே சில காரியத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க போற? விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. தாவீதை நீ வர்றது வர அவன் வந்து நின்னுட்டு தான் இருப்பான். எலியாவை நீ வர்றது வர பாகாலின் தீர்க்கதரிசிகள் உயர்ந்து கொண்டுதான் இருப்பார்கள். மோசே நீ வர்றது வர பார்வோன் ஜனத்தின் அடிமைத்தனத்தை கூட்டிக் கொண்டுதான் இருப்பான். ஆனா நீ வந்து நின்னுட்டேனா, நீ மறைந்திருக்க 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 அநேக காரியங்கள் இன்னும் தடைபட்டு கொண்டே இருக்கும். எனவே ஆண்டவர் இன்றைக்கு பேச விரும்புகிற வார்த்தை, நீ மறைந்தது போதும், நீ வெளியே வா. ஹல்லேலூயா. யார் இந்த மீதியானியர்? ஏன் வெளியே வரணும்னா, இந்த மீதியானியர் செய்கிற ஒரு 5 காரியத்தை இதே அதிகாரத்திலிருந்து சொல்ல விரும்புகிறேன். 6வது அதிகாரம் 3வது வசனம் இப்படி சொல்லுகிறது, வாசிங்கள்.
இஸ்ரவேலர் விதை விதைத்திருக்கும் போது மீதியானியரும் அமலேக்கியரும் கிழக்கத்தி புத்திரரும் அவர்களுக்கு
விரோதமா எழும்புகிறவன். அதாவது எந்த பாதையில போனாலும் அகேன்ஸ்டாவே இருப்பான். இவன் தான் சத்துரு. நீ எழும்பாதது வர உன் குடும்பத்துல எல்லா காரியத்திலையும் அகேன்ஸ்டா இருப்பான். எல்லா காரியம், எந்த காரியமும் சக்சஸ் ஆகாது. அவர்கள் விதைத்தாலும் அகேன்ஸ்டா இருப்பான். அவன் எதை செய்தாலும் இஸ்ரவேல் ஜனங்கள் ஒன்னையும் அனுபவிக்க விட மாட்டான். அகேன்ஸ்டா இருந்து அகேன்ஸ்ட் விரோதமா எழும்புறது மட்டும் இல்ல, எழும்புறவன் அடுத்து செய்யற காரியம் என்ன தெரியுமா? 4வது 5வது வசனத்துல சொல்லப்படுகிறது, அவருடைய நிலத்தின் விளைச்சலை கெடுத்து போடுவான், அவர்களுக்கு ஒன்றை வைக்காதே போவான். 5 சொல்லப்பட்டிருக்கிற கடைசி வார்த்தை, இந்த பிரகாரமாக தேசத்தை கெடுத்து விட அதிலே வருவார்கள். அதாவது ஒண்ணு நடக்கணும்னு வரும். சிலர் இந்த மேரேஜ் பார்க்கறதுக்கு பையனை பார்க்க போவாங்க அல்லது பொண்ணை பார்க்க போகும்போது பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு அந்த வீட்டு மேல கோபம் இருக்கும்னா இடையில நின்று கெடுப்பாங்க தெரியுமா? அந்த பிள்ளை நல்ல பிள்ளையா தான் இருக்கும், ஆனா இவங்களாவே ஒரு கதையை கட்டி இதே மாதிரி இடையில வந்து கெடுக்கிறவன் தான் இந்த சத்துரு. இன்னைக்கு நிறைய பேருடைய லைஃப்ல கை கட்டுறது போல சில காரியங்கள் வருது. ஆமா, ஆனா சுதந்திரிக்க முடியல. இந்த வார்த்தையை சொல்லும் போதே ஒரு வார்த்தையை எச்சரிப்பா சொல்றேன். ஒரு தேவ பிள்ளைக்கு வரக்கூடிய நன்மையை கெடுக்கிறவனா நான் இருப்பேனே ஆனால் எனக்குள்ள ஓடுறது ஹோலி ஸ்பிரிட் அல்ல, எனக்குள்ள ஓடுறது மீதியானியர் ஸ்பிரிட். ஆமா, ஒரு தேவ பிள்ளைக்கு வரக்கூடிய நன்மை, ஒரு தேவ பிள்ளை கர்த்தர் செய்கிற காரியத்தை நான் கெடுக்கணும்னு தீர்மானிக்கிறேன் என்றால் எப்படி உங்க முகம் மாறுதுன்னு பார்த்தேன்.
சத்தியத்தை சொல்லிதான் ஆகணும். அல்லேலூயா. ஆமென். மீதியானியர் ஸ்பிரிட்ல நம்ம இருக்கக்கூடாது. மீதியானியரை முறியடிக்கிற ஸ்பிரிட்ல தான் நம்ம இருக்கணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கெடுத்து போடுவான். விரோதமா எழும்புறது மட்டும் இல்ல, இவன் லைஃப்ல எதுவும் அனுபவிச்சிடக்கூடாது. அதை கெடுத்து போடுகிற ஒரு மாத்திரம் 6:6 சொல்லப்படுகிறது. வாசிங்கள்.
இப்படி மீதியானராலே
இப்படி மீதியானியராலே இஸ்ரவேல் மிகவும், இதனால என்னன்னா வளரவே முடியல.
சிறுமைப்பட்டார்கள்.
அத்தனை கண்களுக்கு இவங்களை வந்து ஒரு பாட்டாவே பாட வச்சுட்டான். இவ வாழ்க்கை இப்படிதான், இவ வாழ்க்கை இப்படிதான், இவங்க வாழ்க்கை, இவங்க குடும்பமே இப்படிதான். சிறுமைப்படுத்தப்பட்டு கொண்டே இருப்பார்கள். சிறுமைப்பட்டு ஒரு லிமிட்டுக்கு மேல அவங்களால வளரவே முடியாது. இதுதான் அவங்க ஸ்டேஜ், அப்படியே இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, அந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது 7ல, இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் கர்த்தரை நோக்கி முறையிடுவார்கள். அதாவது துதிப்பார், துதிக்கலான்னு பார்த்தா துதிக்கவே முடியாது. என் வாழ்க்கையை பார்த்து, நம்ம வாழ்க்கையை பார்த்து, நம்ம குடும்பத்தை பார்த்து அதிக நேரம் நம்ம துதிக்கிறதை விட தேவ சமூகத்தில் அழுகிறது தான். இது சாத்தம் பண்ற, இது சத்துரு பண்ற மிகப்பெரிய தந்திரம். துதிக்க விடாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையில விரோதமாக எழும்பி எல்லாவற்றையும் கெடுத்து போட்டு நம்மை சிறுமைப்படுத்தி தெய்வ பிரசன்னத்துல நம்ம துதிக்கலாம் வரும்போது துதிக்க வர மாட்டேங்குது. புலம்பல் தான் வருது. புலம்புறதுன்னு சொல்றதை விட முறையிடுறோம். அதாவது அழுது சில காரியத்தை சொல்லிதான் ஆகணும். ஆமென். ஒரு நாளாவது நாம் முறையிடக்கூடாது, துதிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு வாழ்க்கை இன்னைக்கு இருக்குதான்னு பார்த்தா பல நாள்ல இல்ல. ஒரு காரியம் முடிஞ்சு அடுத்த காரியம் வந்து அதுக்காக முறையிடுறேன். இந்த காரியம் முடிஞ்சு அதை ஆண்டவர் சந்திச்சு ஓகே துதிக்கலாம்னு வரும்போது அதுக்கிடையில அடுத்த காரியம் வருது. மாறி மாறி ஏதாவது ஒரு காரியம் இடையில வந்து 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 என்னை துதிக்க விட மாட்டேங்கிறான். டெய்லி நான் தேவ சமூகத்துல வந்து முறுமுறுக்கிறேன்னு சொல்லல, முறையிடுறேன், முறையிடுறேன். என்னை திருப்புங்க ஆண்டவரே, எனக்கு இது செய்யுங்க ஆண்டவரே. டெய்லி வந்து பிரசன்னத்திலிருந்து நான் ஆண்டவரே செய்ததற்காக ஸ்தோத்திரம் அப்படி ஸ்தோத்திரம் பண்ணலான்னு பார்த்தா டெய்லி நான் ரிக்வஸ்ட் தான் வச்சுட்டு இருக்கிறேன், எனக்கு இது செய்யுங்கப்பா செய்யுங்கப்பா. இது சாத்தான் பண்ற தந்திரம். அது மாத்திரமல்ல, 6, 8, 9 நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். 9ல சொல்லப்பட்டிருக்கிறது, எகிப்தியரின் கை நின்று உங்களை ஒடுக்கின யாவுடைய கை நின்று உங்களை ரட்சித்து. அதாவது நீ ரட்சிக்கப்பட்டவன் தான், ஆனா அந்த ரட்சிப்புல நிலைத்திருக்க விடாதவன். நான் ரட்சிக்கப்பட்ட அந்த நிலையில என்னை வாழ விடாதவன் தான் இந்த மீதியானியர். இந்த இத்தனை காரியத்தையும் செய்கிற இந்த மீதியானியரை முறியடிக்காமல், முற்றுப்புள்ளி வைக்காமல், நீ என்ன தேவ பிள்ளைன்னு சொல்லிட்டாலும், நீ என்ன தேவனை ஆராதிக்க வந்து இருந்தாலும் சபையே, அது உன் வாழ்க்கையில நிறைவேறாது. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், உன்னை உன் குடும்பத்துல முக்கிய புள்ளியா செலக்ட் பண்றேன். எதுக்கு தெரியுமா? அத்தனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதற்காக. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்று கர்த்தர் என்ன நிறுத்துற இடத்துல, ஆமா, எனக்கு விரோதமா எழும்புகிற எல்லா ஆயுதங்களும் வாய்க்காமல் போகும். என் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கிறவன் இல்லாமல் போவார். என்னை சிறுமைப்படுத்த நினைக்கிறவர்கள் இல்லாமல் போவார்கள். ஆமா, இனி நான் முறையிட மாட்டேன், அவரை துதிக்க துவங்குவேன், என் ரட்சிப்பில் அவரை களி கூறுவேன். ஆமென், ஹல்லேலூயா. இந்த வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருந்த போது என் உள்ளம் ஏங்கினது அதுதான். ஆண்டவரே, இன்னைக்கு யார் யார் இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அத்தனை குடும்பத்திலும் இந்த காரியங்கள் நிறைவேறுவதாகப்பா. அவர்களுக்கு விரோதமா எழும்புகிறவன் இல்லாமல் போவானாக. அவர்களை கெடுக்க நினைக்கிறவர்கள் இல்லாமல் போவார்களாக. அவர்களை சிறுமைப்படுத்த நினைக்கிற காரியங்கள் இல்லாமல் போவதாக. அவர்கள் என்றென்று உம்மை துதிப்பார்களாக. ஆமென், ஹல்லேலூயா. ஆனா டெய்லி வந்து ஒரு நாள் கூட கிதியோனும் அதற்கு தான் எல்லா மீதியான் கண் பார்க்கல, கண் பார்க்கல. ஆமென். ஏன் மறைந்திருந்தவனை வெளியில கொண்டு வந்தார்னு சொல்றேன்னா, இவன் ஆலையில போரடிக்கும் போது மீதியானர் பார்த்தார்களா அவனை? இல்ல, பார்க்கல. ஆலையில போரடிக்கும் போது அவன் மறைந்திருந்து போரடிக்கிறான். மீதியானருக்கு இப்படி ஒருத்தன் இங்க வந்து போரடிக்கிறது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனா கர்த்தர் வெளியில கொண்டு வந்ததும் அவன் பார்க்கிற, இவன் தான் நமக்கு விரோதமாய் போராடுகிறவனா அப்படின்னு. இதுதான் கர்த்தர் வெளியில கொண்டு வருவார். வெளியில வரும்போது உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் மட்டுமல்ல பார்க்க போறது, மெயினா பார்க்க போறது அவன் தான் பார்க்க போறான்.